ஸ்ரீமதே ராமானுஜாய நம. Narayaneeyam 38வது தசகம். இது 8வது ஸ்லோகம். 8வது ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. त्वत् प्रेरितः तदनु नन्दतनूजया ते व्यत्यासं आरचयितुं हि शूरसूनुः त्वाम् हस्तयोः आदृत वित्तविदार्यम् आर्यः अम्भोरुहस्त कलहंस किशोर रम्यम्। त्वत् प्रेरितः तदनु नन्दतनूजया ते व्यत्यासं आरचयितुं हि शूरसूनुः त्वां हस्तयोः आदृत वित्तविदार्यम् आर्यः अम्भोरुहस्त कलहंस किशोर रम्यम्. இதான் ஸ்லோகம். அர்த்தம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்படி இருக்கு? तदनु அதற்கு பிறகு, त्वत् உனது, பிரேரிதா தூண்டுதலின் பேரில், அது பெருமானுடைய திருவுள்ளம் அப்படி இருக்குது, அந்த மாதிரி காரியம் நடக்கிறதுங்கிறத இப்படி சொல்கிறார் அவர். பிரேரிதா தூண்டுதலினால் நந்தனுடைய தனூஜயா பெண் குழந்தையுடன் தே உன்னை வியத்தியாசம் மாற்றிக்கொள்வது என்பது ஆச்சரயித்தும் நிகழ்வதற்காக. அர்த்தமாகிறது இந்த பெருமான் சின்ன குழந்தையாக இருக்கான், இந்த பெருமானையும் அந்த நந்தனுக்கு பிறந்த பெண் குழந்தையும் மாற்றி கொள்ளப் போகிறார்கள். அதுதான் இந்த மாதிரி எழுதியிருக்கார். அதாவது அதற்கு பிறகு உனது தூண்டுதலினால் நந்தனுடைய பெண் குழந்தையுடன் உன்னை மாற்றிக்கொள்வது என்பது நிகழ்த்துவதற்காக அதற்காகவே சூரசூனூகு அந்த சூரசேனனின் மகனான வசுதேவர் ஆரியகா உயர்பண்பு உள்ளவர்களால் வித்த பெரும் செல்வமாக விதாரியம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட துவாம் உன்னை, அது பெருமான உயர்பண்பு உள்ளவர்கள் பெரும் செல்வமாக ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட உன்னை ஹஸ்தயோகோ இரு கைகளாலும் ஆதிருத்த எடுத்துக்கொண்டார். எதுக்கோசரம்? அந்த நந்தனுடைய பெண் குழந்தையோட கண்ணனை மாற்றிக்கொள்வதற்காக எடுத்துக்கொண்டார்.
இந்த காட்சி எப்படி இருக்குன்னு சொல்ல வர்றார். அம்போருஹஸ்த, அம்போருன்னா தாமரை மலரில் சயனித்திருக்கும், ஹஸ்தன்னா இருக்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். அம்போருஹஸ்த அப்படின்னா தாமரை மலரில் இருக்கும்னு நம்ம சயனித்திருக்கும்னு போட்டுக்கலாம். நான் குழந்தை படுத்துன்னு இருக்கிறதுனால. கல அழகிய ஹம்ச கிஷோர அழகா ஹம்ச கிஷோர அன்னப்பறவையின் குஞ்சு, அன்னப்பறவையின் குஞ்சு இருக்கா, அந்த அன்னப்பறவையின் குஞ்சின் அழகு, அன்னப்பறவையின் குஞ்சு போன்று ரம்யம் பேரழகுடன் தோன்றியது. அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. முதல்ல படிச்சுடலாம். அதற்கு பிறகு உனது தூண்டதினால் நந்தனுடைய பெண் குழந்தையுடன் உன்னை மாற்றிக்கொள்வது என்பதை நிகழ்த்துவதற்காக அந்த சூரசேனனின் மகனான வசுதேவர் உயர்ப்பண்பு உள்ளவர்களால் பெரும் செல்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட உன்னை தன் இருகைகளாலும் எடுத்துக்கொண்டார். இந்த காட்சி தாமரை மலரில் சயனித்திருக்கும் அழகிய அன்னப்பறவையின் குஞ்சு போன்று ரம்யம் பேரழகுடன் தோன்றியது. இதுதான் இந்த ஸ்லோகம் அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒரு ஸ்லோகம் படிக்கலாமா? இதான் ப்ராப்ளம். त्वत् प्रेरितः तदनु नन्द तनूजया ते यस्यासं व्यत्यासं आरचयितुं हि शूरसूनुः त्वां हस्तयोः अधृत वित्तविधार्यम् आर्यः आत्मविधानमार्यः अम्भोरुहस्थ कलहंसकिशोर रम्यम्. நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.